காந்தி சிலை அருகே சென்று கூடாரம் அமைத்துக் கொண்டோம். இரவு மணி பன்னிரண்டில் இரண்டு பேர் படுத்துறங்க அந்த நிலவை கண்டு ரசித்தபடி நண்பனும் நானும் விழித்திருந்தோம். மணலை குவித்து சிலை வடித்து மக்கள் மனதை சிறைபிடிக்கும் ஆர்வத்தில் நானும் தூங்கவில்லை. அன்றென் ஆருயிர் தோழனும் தூங்கவில்லை. கடல் அருகே சென்று வரேன் கண்ணுறங்கு நண்பா என்றேன். அலை அதிகம் அருகே சென்றால் நிலை அறிவாய் வேண்டாம் என்றான். கடல் அருகே சென்று வரேன் கண்ணுறங்கு நண்பா என்றேன். அலை அதிகம் அருகே சென்றால் நிலை அறிவாய் வேண்டாம் என்றான். காட்டாற்று வெள்ளம் இவனை கட்டிப்போட இயலாதென்று என்னை நன்கறிந்த நண்பன் சொல்ல நகைத்தபடி நகர்ந்தேன் மெல்ல. அதிசயமாய் பார்த்து ரசித்தேன் மேலே பவனி வந்த வான்நிலவை. அதிர்ச்சியுடன் பார்த்து திகைத்தேன் கீழே திறந்த வழி தேன் நிலவை. அதுக்கு முன்னாடி அந்த மாதிரி இரவுல நான் அந்த மணல்ல போய் பார்த்ததில்லை. அதிசயமாய் பார்த்து ரசித்தேன் மேலே பவனி வந்த வான்நிலவை. அதிர்ச்சியுடன் பார்த்து திகைத்தேன் கீழே திறந்த வழி தேன் நிலவை. கரை முழுக்க பாய் விரித்து கரைபடுத்தும் காமுகர்கள் சிறைப்பட்டு கிடந்தார்கள் பெண்ணில். நான் திரையிட்டு கொண்டேன் என் கண்ணில். மெய் தழுவிய காதலியன் கை நழுவியே போனதில் நான் பித்து பிடித்த பறவையானேன். செத்தும் பறக்கும் பறவையானேன். இல்லறமே என் வாழ்வில் இல்லாமலே போனதில் நான் இச்சை இருந்தும் துறவியானேன். அச்சு பிழையாய் மாறிப்போனேன். விரைந்து நடந்தேன், கரையை கடந்தேன், கடலை அடைந்தேன், தனியே அமர்ந்தேன். அலைகள் வந்து மோதிச் செல்லும் மணல் திட்டை தாண்ட தயங்கினேன். மிகவும் ஆர்ப்பரித்த கடலை நோக்கி மனம் விட்டு பேச துவங்கினேன். எந்தாயே கடலம்மா, என் கதையை கேளம்மா, எப்போதோ உன்னலைகள் அதிசயமாய் பொங்குதனில் தப்பாமல் என் விழிகள் அனுதினமும் பொங்குதம்மா. வயிறெனக்கு பசி எடுத்தால் உணவாகுது வறுமை, வயசெனக்கு பசி எடுத்தால் உறவாகுது தனிமை. வயிறெனக்கு பசி எடுத்தால் உணவாகுது வறுமை, வயசெனக்கு பசி எடுத்தால் உறவாகுது தனிமை. உலகை தந்த கடவுளுக்கே உருவமில்லை என்றார்கள், உயிரை தந்த கடவுளுக்கே உடலும் இல்லை என்றார்கள். நன்கறிந்த ஞானியெல்லாம் சொன்னதுவும் உண்மை என்றால் கண்ணும் இல்லை காதும் இல்லை என்பதுவும் உண்மை என்றோ? அழுங்குரலை கேட்பதற்கும் பெருந்துயரை தீர்ப்பதற்கும் இனி எனக்கு யார் இருக்கா? என் நிலையை பாருமம்மா. வறுமை நிலை நீங்கவில்லை, தனிமை நிலை தாங்கவில்லை, கண்ணீரில் கரைகின்றேன், கடவுள் எங்கே கூறுமம்மா அப்படின்னு நான் கடல்கிட்ட கேட்கிறேன். கடவுள் எங்கே கூறுமம்மா. கடலருகே நான் மட்டும் தனியாக இருந்ததினால் கதையெல்லாம் சொல்லிவிட்டேன், கதறியும் தான் அழுதுவிட்டேன். என் கடைசி துளி கண்ணீரும் கன்னம் நோக்கி இறங்கியது. கவனிங்க, என் கடைசி துளி கண்ணீரும் கன்னம் நோக்கி இறங்கியது. அந்த கடல் அலை என் கண் முன்னே தலைக்கு மேல் பொங்கியது. பயந்துட்டேன். வந்த அலை வளைந்து எந்தன் கன்னத்தில் வலிந்து நின்ற கண்ணீரை துடைத்து விட்டு வந்த வழி திரும்பியது. வந்த அலை வளைந்து எந்தன் கன்னத்தில் வலிந்து நின்ற கண்ணீரை துடைத்துவிட்டு வந்த வழி திரும்பியது. கொண்டு சென்று என் உடலை கொன்று போட வந்ததை போல், கொண்டு சென்று என் உடலை கொன்று போட வந்ததை போல் வந்து சென்ற அலை பார்த்து நான் வாய் பிளந்த நேரத்திலே கீழ்வானை பெருமின்னல் கீற்று கீற்றாய் கிழித்தது. இந்த பூ உலகை செவிடாக்க பேரிடியும் இடித்தது. கோடி அம்பை அள்ளி பெறும் கோபத்துடன் எரிந்ததைப் போல், கோடி அம்பை அள்ளி பெறும் கோபத்துடன் எரிந்ததைப் போல் மண்ணில் வேட்டையாட வந்த மழை வெறித்தனமாய் கொட்டியது. அடுத்தடுத்து அதிரடியாய் இயற்கையெல்லாம் இயங்கியது. துடிதுடித்த என் இதயம் இயங்கிடவே தயங்கியது. அச்சம் வந்த போதினும் அசையாமல் அமர்ந்து விட்டேன். திடுக்கிட்டு திகைத்து மனம் அதிசயித்து ஆழ்ந்து விட்டேன். சலனமற்ற சூழ்நிலைக்கு அங்கே அமைதி நிலை திரும்பியது. சில நிமிடம் தாமதித்து என் சுயநினைவும் திரும்பியது. அள்ளி இறைத்த கேள்விக்கெல்லாம் இயற்கையை இயங்க வைத்து, அள்ளி இறைத்த கேள்விக்கெல்லாம் இயற்கையை இயங்க வைத்து இறைவன் தந்த பதில் எனக்கு ஒவ்வொன்றாய் விளங்கியது. இறைவன் தந்த பதில் எனக்கு ஒவ்வொன்றாய் விளங்கியது. அவர் சொன்ன பதில் பாருங்க. பெண்ணில்லை பொருள் இல்லை என்பதெல்லாம் உன் தோல்விகள், எனக்கு கண் இல்லை காதில்லை என்பதெல்லாம் உன் கேள்விகள். விழியன விழியனைத்தும் மூட வைக்கும் மின்னல் என் கண்கள், விடுகதைக்கு விடையளிக்கும் வானம் என் வாய், செவியனைத்தும் மூட வைக்கும் இடி முழக்கம் என் குரல், ஒளி அனைத்தும் பயணிக்கும் திறந்த வழி என் செவி, உயிரனைத்தும் சுவாசிக்கும் காற்றே என் நாசி, அலையனைத்தும் எண்ணிக்கொள் அத்தனையும் என் கைகள், முடிவற்ற பிரபஞ்சம் முழுவதும் என் உருவம், இதை உணரும் வரை ஒருவருக்கும் விளங்காதென் வடிவம், தேடும் வரை தேடு உன் தேவையெல்லாம் தேடி வரும், பின் ஆடும் வரை ஆடு உன் ஆசையெல்லாம் ஓடிவிடும், சிற்றின்பம் படைப்புகளில் சிறைப்படுத்தும் பற்று கொள்வாய், பின் பற்றற்று படைத்த என்னை பிறப்பற்று பற்றி கொள்வாய், சிற்றின்பம் படைப்புகளில் சிறைப்படுத்தும் பற்று கொள்வாய், பின் பற்றற்று படைத்த என்னை பிறப்பற்று பற்றி கொள்வாய், படைத்தவன்தான் இவ்விதமாய் பதில் தந்தான் என்பேன், யாரும் பைத்தியம்தான் இவன் என்றால் பாக்கியம்தான் என்பேன். படைத்தவன்தான் இவ்விதமாய் பதில் தந்தான் என்பேன், யாரும் பைத்தியம்தான் இவன் என்றால் பாக்கியம்தான் என்பேன். செய்கை மொழி விளங்கிவிடும் செவித்திறன் அற்றவர்க்கு, அந்த தெய்வ மொழி விளங்கிவிடும் கவித்திறன் பெற்றவர்க்கு. செய்கை மொழி விளங்கிவிடும் செவித்திறன் அற்றவர்க்கு, அந்த தெய்வ மொழி விளங்கிவிடும் கவித்திறன் பெற்றவர்க்கு. அருவமாய் உருவமாய் அனைத்துமாய் இறைவனே இருளுமாய் ஒளியுமாய் இருப்பதை உணர்ந்தேன். அருளுமாய் பொருளுமாய் அருளிடும் இறைவனை இருகரம் குவித்து நான் சிரம் தாழ்த்தி துதித்தேன். கடலளவில் நான் கொண்ட உடலளவை ஒப்பிட்டு சிறு கடுகளவாய் தோன்றும் என்னை கட்டெரும்பாய் எண்ணினேன். கடலளவில் நான் கொண்ட உடலளவை ஒப்பிட்டு சிறு கடுகளவாய் தோன்றும் என்னை கட்டெரும்பாய் எண்ணினேன். காட்டு யானையின் துதிக்கையாய் காட்சி தந்த கடல் அலையன் கண்ணீரை துடைத்தத நான் கவிதை என எண்ணினேன். விடையளித்த கடலிடம் விடையளித்த கடவுளிடம் விடைபெற்று திரும்புகையில் கடற்கரை முழுவதும் தேடினேன். வெறும் கலங்கரை விளக்கம்தான் தெரிந்தது. விடையளித்த கடலிடம் விடையளித்த கடவுளிடம் விடைபெற்று திரும்புகையில் கடற்கரை முழுவதும் தேடினேன். வெறும் கலங்கரை விளக்கம்தான் தெரிந்தது.
குப்பைகளை கூட்டி அள்ளி வாசல் தெளித்து வைத்ததை போல் அங்கே கூத்தடித்த கூட்டத்தையே விரட்டி அடித்து விட்ட மலை. விரட்டாமல் மிரட்டாமல் விட்டு வைத்த ஒருவனாய் நான் மட்டும் இருப்பதை நடந்து கொண்டே நினைக்கையில் துக்கமான மனநிலையை சுத்தமாக மறந்துவிட்டேன். என் சித்தமெல்லாம் தெளிந்ததில் நான் சத்தமிட்டு சிரித்து விட்டேன். இதாங்க அனுபவம். அனுபவம் ஏதாவது பாதிச்சுதா உங்களை? ஏதாவது பாதிச்சுதா? இப்ப கை தட்டுங்க, இப்ப தட்டலாம். ஏன்னா இது பள்ளி ஆண்டு விழா. இங்க மாணவர்களுடைய திறமையை காட்டுறதுக்காக தான் இங்க மேடை. இங்க இடையில பூந்து யாரையும் குட்டி கலாட்டா பண்ணக்கூடாது. அப்புறங்க இறைவன்ட்ட நீங்க எந்த கேள்வியை வேணா கேளுங்க, தனிமையா அமர்ந்து உங்களுக்கு பதில் கிடைக்கும் நிச்சயமா. அவரே வந்துதான் கொடுப்பாருன்னு இல்லை, எல்லையற்ற அவருக்கு எல்லை வைக்க நம்ம யாரு? நாம யாரு? ஒரே ஒரு இறைவன். அதை பத்தி தான் இன்னைக்கு நான் டிராமா பண்ண போறேன். கட்டாயம் நீங்க இருந்து பாப்பீங்கன்ற நம்பிக்கையோட தான் நாங்கெல்லாம் எல்லாமே கஷ்டப்பட்டிருக்கோம், எல்லாருமே கஷ்டப்பட்டிருக்கோம். நீங்க பாப்பீங்கல்ல, சொல்லுங்க என்கிட்ட. நான் வந்து நின்னு என்கிட்ட நீங்க பேசுங்க, பேசுங்க, எல்லாரும் சேர்ந்து பேசுறீங்க. நான் மைக் தோத்து போயிருன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பேசுங்க. ஆன்மீகத்தை பத்தி இன்னொரு ஒரு கவிதையை சொல்றேங்க. தேக சுகங்களை தேடுகையில் உன் தேவைகள் பலவாய் பெருகிடுமே, விரும்பிய பொருளை அடையும் வரை உன்னை விலகிய மனமும் திரும்பாதே. நிலமும் புகழும் சேர்த்தாலும் அது நிலைத்திடும் என்பது உறுதியில்லை. மாயை மீது பற்று வைத்து நீ மாய்ந்து போவது மேன்மை இல்லை. ஆனந்தமயமே பரவுலகம், அதில் ஆதி சுடரே இறைவடிவம். ஆதி சுடர் யார் இல்லைன்னு மறுக்க மாட்டாங்க. எல்லா இசத்தையும் சேர்ந்தவங்க. ஆமா, இறைவன் ஒரு சுடர் தான், ஜோதி தான், பிரகாசமானவன் தான், எல்லாரும் சொல்ற வார்த்தைகள் தான். அத்தனை உயிர்க்கும் பூர்வீகம், அங்கு அழைத்து செல்வது ஆன்மீகம். மாபெரும் தேடல் மார்க்கம் தரும், நீ ஒரு உயிரென உணர்த்திவிடும், நிறைவாய் இறைவனில் சேர்த்திருமே. இப்ப பள்ளிக்கூடத்துக்கு வந்துடலாங்களா? ஆன்மீகம் போதும் இல்ல, பள்ளிக்கூடத்துக்கு வரலாங்க. வந்து ஒரு வாரம் இருந்தேன். சார் சொன்னாரு, வாங்க ஒரு ஒரு வாரம் இருந்துட்டு இந்த ஆண்டு விழாவையும் முடிச்சுட்டு போங்க. எனக்கு இது ஆண்டு விழான்னு சொல்ல மாட்டாங்க, மண்டல பூஜைன்னு சொல்லுவேன். ஏன் தெரியுங்களா? எத்தனையோ மண்டல பூஜைக்கு நான் பூஜை நடத்திட்டு போயிருக்கேன், எத்தனையோ பள்ளிக்கூடங்களுக்கு. இந்த பள்ளிக்கூடம் எனக்கு ரொம்ப அனுபவம். ஏன்னா ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துல போனா எனக்கு மாணவர்கள் சொல்ல பேச்சு கிண்டல் கிருத்துவமா இருப்பாங்க, சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க. ஏன்னா இங்க கொஞ்சம் கண்டிஷன் அதிகமா இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் சுலபமா இருந்தது என்னுடைய கலையை இங்க பரப்புறதுக்கு. ரொம்ப ஆர்வமாவும் இருக்காங்க. நிறைய கலைகள் இருக்கு இங்க. இசை, நாட்டு நாட்டியம், நடனம், பரதம், அப்புறம் பாட்டு, எல்லா கலைகளும் இருக்கு. எல்லாத்தையும் கூப்பிட்டு கூப்பிட்டு கத்துக் கொடுக்குறாரு. எல்லா திறமைசாலிக்கும் வாய்ப்பு கொடுக்குறாருங்க. கண்டிப்பா உங்களுடைய மாணவர்களுக்கு வாய்ப்பு இங்கதான் இருக்கு. பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் கத்துக்க வேண்டியது, நான் என்னுடைய அனுபவத்தை இன்னொரு இதை பகிர்ந்துக்கிறேங்க. நானும் ஹாஸ்டல் பாய்ஸ் தான். சின்ன வயசுல என்ன எங்க அம்மா கொண்டு போய் விட்டாங்க. எங்க தாத்தா சொல்லி, தாத்தா சொன்னாரு, என் பள்ளிக்கூடத்துல படிச்சானா விளங்க மாட்டான், இவனை கொண்டு போய் செல்வ தாமரை ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல போடு, ஹாஸ்டல்ல அங்க நல்லா தேடி வருவான்னு சொன்னாருங்க. நான் அங்க போய் தங்கி படிச்ச ஒரு வருஷம். அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹாஸ்டல்ல வார்டன் ஒருத்தர் இருப்பாரு.
அவருக்கு என்ன மட்டும் பிடிக்கவே முடியாதுங்க. எப்ப பார்த்தாலும் பார் படிக்கிற நேரத்துல ஸ்டடி நேரத்துல அவன் படிக்கிறான் வெட்டுக்கிளி பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்கான் அப்படிம்பாரு. நான் சொல்லுவேன், இல்ல வார்டன் வெட்டுக்கிளி பச்சை கிளிங்கிறாங்க, இதுவும் பச்சையா தான் இருக்கு, இதையும் பச்சை கிளின்னு சொல்ல வேண்டியது, வெட்டுக்கிளின்னு சொல்றாங்க, அதான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படிம்ப. அட போடா லூசு பயலே, அட போடா முட்டாள், அட போடா பைத்தியக்காரா, இப்படி எல்லாம் அவர் எல்லாத்துக்கும் முன்னாடி என்ன திட்டும் போது என்னோட வேகத்தை எப்படி காட்டு வந்துறீங்களா, ஏதாவது ஒரு சேட்டையில காட்டிடுவேன். பாப்பார் இது வேலையை யாரா செஞ்சது கண்டுபிடிக்கவே முடியாது. நான் மட்டும் உள்ளுக்குள்ள சிரிப்பேங்க, மனசான வெளியில எந்த ரியாக்ஷனும் இருக்காது, அழகா இருப்பேன். அவர் பாப்பாரு, இவன் மேலதான் எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு, ஆனா எந்த ரியாக்ஷன் இல்லையே, எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படியே பாப்பாருங்க. ஆனா அந்த மாதிரி ஒரு முருகானந்தம் தான் எந்த பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடாதுன்னு எனக்கே தெரியும். ஏன் என்ன காரணம்னா, அப்படிலாம் சேட்டை பண்ணதுனாலதான் என்னோட வாழ்க்கையில நிறைய இது தடங்கள் ஏற்பட்டுருச்சு. நான் பெரிய பாதையில பயணிச்சு கடைசியில முட்டி மோதி ஐயோ இந்த பக்கம் வழி இல்லைன்னு திரும்பி வந்து இப்ப நல்ல பாதையில பயணிக்கிறேன். இப்பதான் ஆரம்பிக்கிறேன் இப்பதான் ஆரம்பிக்கிறேன். அந்த நிலைமை மாணவர்களுக்கு வந்துடக்கூடாது இல்ல. எதுக்காக சொல்ல வரேன்னா, இங்க ஒரு முருகானந்தம் இருக்கான், அவன் யாருன்னு கண்டுபிடிக்கலாம். நானும் இந்த ஒரு வாரமா முயற்சி பண்ணேன், ம் கண்டே பிடிக்க முடியலைங்க. பாத்ரூம்குள்ள பாத்தீங்கன்னா அது பாருங்க, யாராவது ஒரு பெற்றோர்களோ ஒரு ஆசிரியர்களோ சொல்லி கொடுப்பாங்களா? அந்த பாத்ரூம் நான் எப்படி அவன் டாப்பா போட்டிருப்பாங்கிறது போய் பாக்குறேன். எப்படி ஒரு ஸ்லாப் இருக்குங்க, அதுக்கு மேல டாப்பு, மேல ஜம்ப் பண்ணோம்னா டாப் நம்ம டாப் போயிரும். அதுல ஜம்ப் பண்ணி உள்ள போய் டாப்பா போட்டு அதுலயே ஏறி வந்து இந்த பக்கம் வந்துட்டான் இன்னொரு பாத்ரூம் வழியா. உள்ள யாரோ குளிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தட்டிக்கிட்டே இருக்காங்க. கடைசி வரைக்கும் இல்ல, எல்லாருமே குழம்பி போறாங்க, என்ன இவ்வளவு நேரம் பூட்டியே கிடக்குது, யாரு இதெல்லாம் யார் சொல்லி கொடுப்பா மாணவர்களுக்கு? அந்த வயசு அப்படி ஏதாவது ஒண்ணு சேட்டை செய்யணும், எல்லாரும் பார்த்து முழிக்கும் போது நம்ம சிரிக்கணும் அப்படிங்கிறது புரியுதுங்களா? இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, ரெண்டு பேத்து மேலையும் சொல்றேன், மாணவர்களும் இப்படி எல்லாம் செய்யக்கூடாது, சிந்திக்க கூடாது. ஆசிரியர்கள் என்ன பண்ணக்கூடாதுங்க, அவனை வந்து மத்தவங்களுக்கு முன்னாடி கொஞ்சம் மனசு தோன்ற மாதிரி பண்ணிடக்கூடாது. அவன் இந்த மாதிரி பண்ணிவிடுவான், அவனை தனியா கூப்பிட்டு தான் கண்டிக்க வேண்டியது இருக்கு. அதனாலதான் ஒரு ஒப்பந்தம் இருக்கு. இப்ப நீங்க எல்லாம் பேசணுங்க என்கிட்ட, என்ன தெரியுங்களா, அந்த ஒப்பந்தத்தை ஒரு அட்டவணை பண்ணி எழுதியிருக்கேன், தலைப்பை மட்டும் நான் வாசிக்கிறேங்க. அதுக்கப்புறம் அதை பத்தி அவங்க ஆசிரியர்கள் உங்களுக்கு ஒரு நாள் ஆறாம் வாரம் சொல்லுவாங்க. மாணவர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க, வழி விட்டுக்குவோம். ஆசிரியருக்கும் ஆசிரியருக்குமான ஒப்பந்தம், ஆசிரியருக்கும் பெற்றோருக்குமான ஒப்பந்தம், ஆசிரியருக்கும் மாணவருக்குமான ஒப்பந்தம், மாணவருக்கும் பெற்றோருக்குமான ஒப்பந்தம், மாணவருக்கும் மாணவருக்குமான ஒப்பந்தம். இந்த கடைசியில் உள்ளது மட்டும் ஒரு குழு கொடுக்குறேன் பாருங்க. மாணவருக்கும் மாணவருக்குமான ஒப்பந்தம் எப்படி இருக்கும்னா, டேய் நம்மளாம் அந்த தப்பு செய்யக்கூடாது, என்ன இந்த பாத்ரூம் கதவை எவன்டா தாப்பா போட்டா நம்ம கண்காணிக்கு காட்டி கொடுக்கணும் அப்படின்னு ஒருத்தன் காட்டி கொடுத்தான்னு வச்சுங்க, இதான் அவங்களுக்குள்ள ஒப்பந்தம். எல்லாரும் ஒன்னாயிருவாங்க, நல்ல வழிக்கு தான் கண்டிப்பா வருவாங்க. ஹீரோயிசம் எல்லாத்துக்கும் பிடிக்கும். நம்ம ஒரு ஹீரோவா இருக்கணும் தான் விரும்புவாங்க, அவனும் வில்லனா இருக்கணும் மாட்டான். அடி போடுறது யாரு, புரியுதுங்களா? அப்ப அவங்களுக்குள்ள ஒப்பந்தம் இப்படிதான் இருக்கும்னா மற்றவங்க ஒப்பந்தம் எப்படி இருக்கும் நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. எங்க சொல்லுங்க, ஒவ்வொருத்தரையா கேட்கிறேன், எல்லாரும் குரல் கொடுங்க. ஆசிரியருக்கும் ஆசிரியருக்குமான ஒப்பந்தத்துக்கு உடன்படுறீங்களா ஆசிரியர்களே? எங்க ஆசிரியர்கள் சத்தத்தையே காணோம், மாணவர்கள் வாய் திறக்க மாட்டாங்க. ஆசிரியர்கள் எல்லாம் சொல்லுங்க, ஒப்பந்தத்துக்கு உடன் பண்றோம் அப்படின்னு சொல்லுங்க. ஆசிரியருக்கும் ஆசிரியருக்குமான ஒப்பந்தத்துல ஆசிரியர்கள் ஒப்பந்தத்துல கலந்துக்கிறீங்களா? கையை தூக்குங்க, இல்ல சத்தம் போடுங்க, சொல்லுங்க. அப்புறம் யாரும் வாயை திறப்பாங்க? பெற்றோர்கள் வாய் திறக்க மாட்டாங்க, மாணவர்களும் வாய் திறக்க மாட்டாங்க. அடுத்து அவங்கள்ட்ட போவேன், உங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, ஒப்பந்தத்துக்கு உடன்படுறோம், ஒப்பந்தத்துக்கு உடன்படுறோம். சத்தமே வரலையே.
ஆ சரி சரி, ஒப்பந்தத்தை விட்டு நீக்கப்படுறோம். ஆசிரியருக்கும் பெற்றோருக்குமான ஒப்பந்தம். ஒப்பந்தத்துக்கு உடன்படுறீங்களா? பெற்றோர்களே நீங்க சொல்லுங்க, உடன்படுறீங்களா? ஆசிரியருக்கும் மாணவருக்குமான ஒப்பந்தம். மாணவர்களே நீங்க சொல்லுங்க, ஒப்பந்தத்துக்கு உடன்படுறீங்களா? சத்தம் போடுங்கப்பா. மாணவருக்கும் பெற்றோருக்குமான ஒப்பந்தம். நீங்க அவங்க சொன்னாரு இல்லையா சாரு, அவன் பசங்க வரும்போது அவங்க சைடு ஏதாவது எடுத்து கொடுங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கட்டும், அவன் படிப்பை அடிக்க போவான். நீங்க பட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவன் படிக்கிறது எப்படி படிப்பான்? எதுக்கு சொல்றாரு? அதான் மாணவருக்கும் பெற்றோருக்குமான ஒப்பந்தம். இங்க நாங்க கத்து கொடுக்குறோம், நீங்க அங்க போய் மறக்கடிச்சிருவீங்களா? அதுக்கு கஷ்டப்படுறோம் இல்லையா, கத்துறோம் இல்லையா? அதான். அப்புறம் மாணவருக்கும் மாணவருக்குமான ஒப்பந்தம். இப்ப இதுலயாவது கை தூக்குங்க மாணவர்களே, ஒப்பந்தத்துக்கு உடன்படுறீங்களா? உடன்படுறீங்களா? சத்தம் போடுங்க ஐயா, சத்தம் போடுங்க. நான் அரசியல்வாதி இல்ல, ஓட்டா கேட்கிறேன் உங்ககிட்ட, ஓட்டா கேட்கிறேன். உங்க நன்மைக்கு உங்க வாயால ஒரு வார்த்தையை கேட்கிறேன், அதை போடுறதுக்கு கூட முடியாது. நான் கண்டிப்பா அரசியல்ல நிக்க மாட்டேன், கவலைப்படாதீங்க. கடைசி வரைக்கும் ஆன்மீகம் தான். இதை இறைவன் சாட்சியா நான் சொல்லிக்கிறேன். நாளைக்கு வந்தாக்க நீங்களாம் என்ன கேள்வி கேட்கலாம். நன்றி வணக்கம் சொல்லிடலாங்களா? கலைஞர்கள் காத்திருக்காங்க. நன்றி வணக்கம்.
Thank you, sir. Thank you for your attractive, spontaneous address to our public. Special guest, M J F Line A R K Sethu Subramanian, Region Chairperson Aravakurichi, for his presidential address.
Tamil ஆடி வந்தது, இடி வந்தது, மின்னல் வந்தது, மழை வந்தது, கடல் அலை வந்தது. நான் கொஞ்சம் பயந்து போனேன், எனக்கு தொண்டையில் தமிழ் வருமா என்று. இருந்தாலும் துணிச்சலுடன் ஆரம்பிக்கிறேன். மகிழ்ச்சி, மிக மகிழ்ச்சி, சி சி மிகுந்த மகிழ்ச்சி, மிக மிக மகிழ்ச்சி. என்ன காரணம் தெரியுமா? மணிமணியாய் ஐந்து மணி மணிப்பிள்ளைகளை பெற்று ஒரு மணியை பள்ளிக்கு தாளாளராக்கி முன்னே அமர்ந்திருக்கிறாக்கி முன்னே அமர்ந்திருக்கிற ஒரு தாய்க்கு முன்னே நான் நிற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த தெய்வத்தை வணங்குகிறேன். இந்த அற்புதமான வாய்ப்பை பதினெட்டாம் ஆண்டு விழாவில் எமக்கு வழங்கிய மவுண்ட் கிரீஸ் பள்ளியினருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன். அடுத்து நான் எந்த இடத்துல இருக்கேன்னா, என்னை போன்ற கிராமத்து மனிதர்கள், நான் இப்ப என்ன பேசினாலும் கேட்க